Chinna Marumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். அப்பத்தாக்கு பார்த்தா கெட்ட கெட்ட கனவா வந்துகிட்டு இருக்கு. தமிழ்ச்செல்வியை சேது மறுபடியும் வீட்டை விட்டு அடிச்சு துரத்துற மாதிரியும், தமிழ் பார்த்தா வீட்டை விட்டு வெளியே போற மாதிரியும் அப்பத்தாவுக்கு கனவா வந்துகிட்டு இருக்கு. அப்பத்தா பார்த்தா பதறி அடிச்சு போறாங்க. ஐயோ என்ன எனக்கு இப்படியெல்லாம் கனவு வருது, இப்பத்தானே ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்திருக்காக, இவங்க பிரியக்கூடாதே, கடவுளே கருப்பா என்ன பண்றது நான் அப்படின்னு சொல்லி அப்பத்தா பார்த்தா புலம்பி போயிருக்கு. அப்பத்தாவுக்கு அப்பதான் தோணுது, ரெட்ட பிள்ளைன்ற விஷயத்த எந்த கட்டுன பொண்டாட்டியும் புருஷன்கிட்ட மறைச்சா புருஷன் கோவப்படத்தானே செய்வான், அப்ப அவங்களுக்குள்ள சண்டை வரத்தானே செய்யும், நம்ம மேல தப்ப வச்சுக்கிட்டு இதனால சேதுவும் தமிழ்ச்செல்வியும் பிரிஞ்சிடக்கூடாதே, எப்படியாவது இந்த உண்மைய தமிழுக்கு தெரியப்படுத்தி ஆகணும், தமிழுக்கு உண்மை தெரிஞ்சா கண்டிப்பா வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சிடும், தமிழுக்கிட்ட இருந்து இந்த விஷயத்த மறைச்சதே பெரிய தப்பு, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு சொல்லிதானே ரெட்ட பிள்ளைன்ற விஷயத்த நம்ம மறைச்சோம், இப்பத்தே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றேன்னு கேஸையே வாபஸ் வாங்கிட்டாங்களே, அப்புறம் இதுக்கு மேல நம்ம ஏன் இந்த ரெட்டப்பிள்ளை விஷயத்த மறைக்கணும் அப்படின்னு சொல்லி அப்பத்தாவுக்கு தோணுது. இதுக்கு ஒரே முடிவு, நாளைக்கு தமிழ் செல்விய ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போகணும், கூடவே சேதுவையும் கூட்டிட்டு போகணும். தமிழ் செல்விய டாக்டர் ஸ்கேன் பண்ணையில கூடவே சேது இருக்கணும், சேதுவுக்கு தான் கண்ணார பார்த்து எல்லா விஷயம் தெரியணும், தமிழுக்கிட்டையும் சேதுக்கிட்டையும் நடந்த எல்லா உண்மையும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அப்பத்தா நினைக்கிறாங்க. மறுநாள் காலையில ஆயிருது. தமிழ்ச்செல்வி காலேஜுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் அப்படின்னு சொல்லி அப்பத்தா கூப்பிடவும், என்ன மச்சி காலேஜுக்கு நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், தமிழ் இன்னைக்கு காலேஜுக்கு போக வேணாம், லீவை போட்டுரு அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், ஏன் மச்சி இன்னைக்கு எனக்கு முக்கியமான கிளாஸ் ஒன்று இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேனே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இல்ல தமிழ் உன்னைய டாக்டரு ஃபோன் பண்ணி ஆஸ்பத்திரிக்கு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், ஆஸ்பத்திரிக்கு வர சொன்னாங்களாம், எதுக்காக? உனக்கு ஏதோ தடுப்பூசி போடணுமாம்ல, அது இன்னைக்கு தான் போடணுமா, அதான் டாக்டர் காலையிலேயே எனக்கு ஃபோன் பண்ணாங்க, நான் தான் சொல்ல மறந்துட்டேன், அவங்க நம்ம குடும்ப டாக்டர்ன்றதுனால ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அதான் வா ஒரு எட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், என்ன மச்சி இன்னைக்கு கண்டிப்பா போகணுமா என்ன, நாளைக்கு போய்க்கலாம், தடுப்பூசி தானே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அடியே நான் சொன்னா சொன்னதை கேளுடி, இன்னைக்கு ஆஸ்பத்திரிக்கு போகணும், ஆமா சேது வைங்க அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கவும், அவரு மாடியில இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், கருப்பு நான் சேதுவை கூப்பிட்டேன்னு வர சொல்லு அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், ஆ சரியாமாச்சி அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு பார்த்தா சேதுவை போய் கூட்டிட்டு வராரு. என்ன பத்தா கூப்பிட்டே அப்படின்னு சொல்லி சேது கேட்கவும், ஆமாடா வா நீ நானு தமிழ் மூணு பேரும் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், ஆஸ்பத்திரிக்கா, ஏன் அப்பத்தா உனக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லி சேது கேட்கவும், அதெல்லாம் இல்லடா, தமிழுக்கு இன்னைக்கு டாக்டர் தடுப்பூசி போடணும்னு வர சொன்னாங்க, அதான் வா ஒரு எட்டு போயிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், ஆ சரி நான் போய் கார் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது வேகமா போய் கார் எடுக்க சேது தமிழ் அப்பத்தா மூணு பேரும் ஹாஸ்பிட்டலுக்குள்ள போறாங்க. என்ன தமிழ்ச்செல்வி இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கீங்க, இன்னைக்கு உங்களுடைய செக்கப் கிடையாது, இன்னும் ரெண்டு மூணு நாள் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், டாக்டர் நீங்க தான் ஏதோ தடுப்பூசி போறதுக்கு வர சொன்னீங்கன்னு வீட்டுல அம்மாச்சி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், தடுப்பூசியா, நான் எதுவுமே அப்படி சொல்லலையே அப்படின்னு சொல்லி டாக்டர் கேட்கவும், டாக்டர் அம்மா நான் எல்லா விஷயத்தையும் சொல்றேன், சேது நீ உள்ளவா. டாக்டர் அம்மா உங்ககிட்ட நான் ஏற்கனவே ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கண்ணை காட்டவும், ஆமா சொல்லியிருந்தீங்க, அந்த விஷயமா தான் இன்னைக்கு நாங்க இப்ப ஆஸ்பத்திரிக்கே வந்திருக்கோம். தமிழ் செல்விக்கு நீங்க ஸ்கேன் பண்ணணும், நீங்க ஸ்கேன் பண்ணி தமிழுக்கிட்டையும் சேதுக்கிட்டையும் சில விஷயங்களை உங்க வாயாலேயே நீங்க சொல்லணும், அதுக்காகத்தான் இப்ப நான் தமிழை கூட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், சரி பாட்டி இதுல உங்களுக்கு சம்மதம் தானே, நீங்க தான் அன்னைக்கு என்கிட்ட தமிழ்ச்செல்வி கிட்ட இந்த விஷயத்த சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க, இப்ப நீங்க தான் தமிழ்ச்செல்வி கிட்ட இந்த விஷயத்த சொல்லணும்னு சொல்றீங்க, இது உங்களுடைய விருப்பம் தானே அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், ஆமா டாக்டர், இங்க பாரு தமிழ், டாக்டர் உன்கிட்ட என்ன உண்மையை சொல்றாங்களோ அதுதான் உண்மை, அந்த உண்மையை இத்தனை நாள் சொல்லக்கூடாதுன்னு சொன்னது நான் தான். இங்க பாரியா சேது, உன் மனசுல இதை நல்லா ஏத்திக்க, இதனால நீ தமிழ்ச்செல்வி கிட்ட எந்த விதத்திலையும் நீ கோவப்படவே கூடாது. நான் தான் டாக்டர் கிட்ட இப்படி ஒரு விஷயத்த சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன், தமிழுக்கிட்டையும் அந்த விஷயத்த மறைச்சது நான் தான். அந்த உண்மை எனக்கும் டாக்டருக்கும் உன் அம்மா வசந்திக்கும் மூணு பேத்துக்கு மட்டும்தான் தெரியும். இந்த விஷயத்தினால நீ தமிழ்ச்செல்வி மேல கோவப்படக்கூடாது. தமிழு, இந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஏன் மேலேயும் நீ கோவப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், என்ன அம்மாச்சி சொல்றீங்க, எந்த விஷயத்த மறைச்சீங்க, எதுக்கு நான் உங்க மேல கோவப்பட போறேன் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், நான் இப்ப இந்த உண்மையை சொல்றதுக்கான முக்கியமான காரணமே சேதுதான். நேத்து முழுக்க எனக்கு ஒரே கெட்ட கெட்ட கனவா வருது, நீங்க ரெண்டு பேரும் இப்பதான் ஒண்ணு சேர்ந்திருக்கீங்க, கொடுத்த கேஸ வாபஸ் வாங்கியிருக்கீங்க, இந்த நேரத்தை சேதுவுக்கு இந்த உண்மையை நானா முன் வந்து சொல்லாம அவனா தெரிஞ்சுக்கிட்டானா எப்படி உங்களுக்குள்ள இது ஒரு பிரிவினையை உண்டாக்கும். அதனாலதான் நானே ஆஸ்பத்திரிக்கு புறப்பட்டு வந்து இப்ப இந்த விஷயத்த டாக்டர் சொல்ல சொல்றேன் அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா அப்பத்தா சொல்லவும், என்ன அம்மாச்சி ஏன் இப்படி குழப்பறீங்க, அப்பத்தா என்னாச்சு உனக்கு, ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சேது ஒரு பக்கம் கேட்கவும், நான் சொன்னதை மட்டும் நீ மனசுக்குள்ள வச்சுக்க, இதனால தமிழ்ச்செல்வி மேல நீ எந்த கோபமும் படக்கூடாது. தமிழுக்கும் இந்த விஷயம் இப்பத்தான் தெரிய போகுது, எனக்கும் வசந்திக்கும் மட்டும் தெரிஞ்ச விஷயத்த டாக்டர் இப்பதான் உங்ககிட்ட சொல்லவே போறாங்க, இதுக்கும் தமிழ்ச்செல்விக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, தமிழ்ச்செல்வி மேல நீ எக்காரணத்தை கொண்டு கோவப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், இங்க பாரு அப்பத்தா, நான் தமிழ்ச்செல்வி மேல என் உசுறு இருக்கிற தட்டிக்கும் அவ மேல எந்த கோவமும் இனிமேல் நான் பட போறதும் இல்ல, அவளை விட்டு நான் பிரிய போறதும் இல்ல அப்படின்னு சொல்லி சேதுவும் தமிழும் பார்த்தா ஸ்கேன் பண்ற ரூமுக்குள்ள போறாங்க. தமிழ் நீங்க படுங்க, உங்களை ஸ்கேன் பண்ணணும். சேது நீங்க இங்கேயே நின்று அந்த மானிட்டர்ல பாருங்க, குழந்தையோடைய மூவ்மெண்ட் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லுவோம். ஆஹ் சரிங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் பார்த்தா மானிட்டரை பார்த்துக்கிட்டு இருக்காரு. தமிழை ஸ்கேன் பண்றாங்க. தமிழ்ச்செல்வி நீங்களும் அந்த மானிட்டர்ல பாருங்க, குழந்தையோடைய மூவ்மெண்ட் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் தமிழ்ச்செல்வியை ஸ்கேன் பண்றாங்க. அதுல குழந்தையோடைய மூவ்மெண்ட் எல்லாம் தெரியுது. அதுல ரெண்டு குழந்தைங்க இருக்கிறது பார்த்தா குழந்தைங்களுடைய உருவம் நல்லாவே தெரியுது. அதை பார்த்ததும் தமிழுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. தமிழ்ச்செல்வி பார்த்தா இங்க சைகையிலேயே ரெண்டு விரலை காமிச்சு கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ரெண்டு டாக்டர் ரெண்டு குழந்தைங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும் இங்க டாக்டர் பார்த்தா கண் அசைக்கிறாங்க. ஆமா தமிழ்ச்செல்வி, ரெண்டு குழந்தைங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிக்கிட்டு இருக்க அங்கே சேதுக்கும் பார்த்தா மானிட்டர்ல ரெண்டு குழந்தைங்களுடைய உருவம் தெரியுது. கூடவே பார்த்தா அப்பத்தா நிக்கிறாங்க. அப்பத்தா அப்பத்தா ரெண்டு குழந்தைகளா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், ஆமாயா சேது, அவ வயித்துல ரெட்ட பிள்ளையே வளர்ந்துகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் அப்பதான் சேது கண்ணெல்லாம் கலங்குறாரு. இதுதாயா நான் சொல்ல வந்த உண்மை. இந்த விஷயத்த தமிழ் உன்கிட்ட இருந்து மறைச்சான்னு சொல்லி நீ அவன் மேல கோவப்பட்டுருவியோன்னு எனக்கு நேத்து ராத்திரி ஃபுல்லா கெட்ட கெட்ட கனவா வந்துச்சியா. நீ அவளை கோவப்பட்டு வீட்டை விட்டு துரத்துற மாதிரியும் வீட்டுல இருக்கிறவங்களாம் தமிழ் மேல கோவப்படுற மாதிரியும் அவ இந்த விஷயத்த மறைச்சு உங்ககிட்ட பொய் சொல்லிட்டான்னு சொல்லி அவன் மேல நீங்க கோவப்பட்டு வெறுத்து ஒதுக்குற மாதிரியும்லாம் எனக்கு கனவு வந்துச்சியா. அதுக்கு பயந்துகிட்டாயா நான் ஆஸ்பத்திரிக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், என்ன அப்பத்தா நான் எதுக்கு அவன் மேல கோவப்பட போறேன் அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும், எனக்கு அது போதுயா, இப்ப இந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் செல்வியும் பார்த்தா ரெண்டு குழந்தைங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க பாருங்க தமிழ்ச்செல்வி, இந்த விஷயத்த சொல்லக்கூடாதுன்னு சொன்னதே உங்களுடைய பாட்டி தான். அவங்க நீங்களும் உங்களுடைய கணவரும் சேர்ந்து வாழணும் அப்படின்றதுக்காக ரெட்டை குழந்தைங்கன்ற விஷயத்த உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு பாட்டி தான் சொன்னாங்க. அதனாலதான் ஒரு டாக்டரா இப்படி நான் பண்ணவே கூடாது, இது நான் என் தொழிலுக்கு செய்யக்கூடிய துரோகம். இருந்தாலும் ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும், ஒரு கணவன் மனைவி சேரணும் அப்படின்றதுக்காக மட்டுமே தான் இந்த பொய்யை நான் சொன்னேன். ஒரு டாக்டரா இதை நான் சொல்லியிருக்கவே கூடாது, என்னை மன்னிச்சிரு Tamilselvi, I am very sorry அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், ஐயோ பரவாயில்ல டாக்டர், பாட்டி தானே அப்படி சொன்னாங்க, அதனால தானே நீங்க சொன்னீங்க அப்படின்னு சொல்லி தமிழ் பார்த்தா டாக்டர் கிட்ட நல்ல விதமா பேசிடுறாங்க. ஆனா அப்பத்தான் மேல பார்த்தா பயங்கரமா கோபப்படுறாங்க. எவ்வளவு பெரிய விஷயம், இந்த விஷயத்த போய் அம்மாச்சி என்கிட்ட இருந்து மறைச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு பார்த்தா ரொம்ப மனசெல்லாம் கஷ்டமா இருக்கு.